VALLALAR வந்து முதல் முதல்ல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மகளிரை மகளிரை கொண்டாட வேண்டும் என்று முதன் முதலில் சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். அவர் தான் சொல்கிறாரு, கணவன் இறந்தால் மனைவி தன் மங்கள அடையாளங்களை இழக்க வேண்டாம் என்று முதன் முதல்ல சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். அப்படி இருப்போம். அதுக்கப்புறம் பெரியார் சொன்னார், நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு வித்திட்டவர் வள்ளல் பெருமான் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தாய்க்கு நிகராக தன்னுடைய அண்ணியை வந்து அவர் சொல்லை தட்டாமல் அண்ணியை தாயாக மதித்து அந்த பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் வள்ளல் பெருமான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதியில் பக்கம் நானூற்றி இருபத்தாறில் பெண்களை பற்றி சொல்கிறார். பெண்களுக்கு யோகம் முதலிய சாதனங்கள் அவசியம் கற்பிக்க வேண்டும். மேலும் பேதமற்று அபேதமாய் படிப்பு முதலியவையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தத்துவம் முதலியவற்றின் சொரூப ரூபாதிகளை தெரிவித்து சரளமாக்கினால் பின் தடையின்றி நம்முடைய துரிய ஆசிரம காலத்தில் ஒத்து இருப்பார்கள். பெண்களுக்கு நாம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். அதாவது வள்ளல் பெருமான் சொன்ன காலம் வந்து பெண்களுக்கு அவ்வளோவா வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாத காலம். இல்லை அதிகபட்சம் அமிச்சு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அமிச்சிட்டு அந்த பெண்ணு பூப்படைந்த உடனே வீட்டில் போட்டு பூட்டிடுவாங்க, நீ இனிமேட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகாதுன்னு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெண் உரிமைக்காக பேசுறதுக்கு அவருக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கும் பார்த்துங்க. பெருமானுக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் பல மூட பழக்க வழக்கங்கள் இருந்தது, பல ஜாதி சமய சண்டைகள் இருந்தது, பல வந்து பலியிடும் பழக்கங்கள் பல இருந்தது, வெறித்தனமான பழக்கங்கள் அதெல்லாம். அப்போவே வந்து பெருமான் குரல் கொடு, இது இது அனைத்துக்கும் குரல் கொடுத்தார். கொ-, கொல்லக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, ஜாதி சமய பேதத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தைரியமாக குரல். இப்போ நம்ம குரல் கொடுக்கலாம், ஏன்னா நிறைய பேர் குரல் கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்போ வந்து இருந்த நிலையில் இந்த குரலை கொடுக்கறதுக்கு வள்ளல் பெருமானுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும் பாருங்கள். அப்போ அவர் வழியில் வர நாம நிச்சயமாக பெண்களை மதிக்க வேண்டும் என்பதை ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஆகவே வந்து நம்ம பெண்களை மதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கோம். பெண்கள் சன்மார்க்கத்திற்கு வந்தால் அந்த குடும்பமே சன்மார்க்க குடும்பமாக மாறிடும்.